ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கான வீடியோ என்ன நடக்குதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே விறுவிறுப்பாக போயிட்டுருக்குன்னே சொல்லலாம். நம்ம சந்திரகலா பேச்சை கேட்டுட்டு சாமுண்டீஸ்வரி என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம ரேவதியை பஞ்சாயத்தில் கூட்டிகிட்டு போயிட்டு பஞ்சாயத்தில் எல்லா விஷயத்தையும் முடிச்சிடலாம், இதோட வந்து அவனை தலைமொழிவிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நம்ம சந்திரகலா பேச்சை கேட்டுக்கிட்டு அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாது இது அவங்க பொண்ணு சம்மந்தப்பட்ட விஷயம், இந்த முடிவை வந்து ரேவதி மட்டும்தான் எடுக்க முடியும், அவங்க தான் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதை தெரியாமல் நம்ம சாமுண்டீஸ்வரியாக ஒரு முடிவை எடுத்துக்கிட்டு பஞ்சாயத்தை கூட்ட சொல்கிறாங்க. பஞ்சாயத்தில் இருக்கிற ஆட்களும் வந்து தண்டரை போட்டு எல்லாருக்கிட்டையும் போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி சாமுண்டீஸ்வரி அம்மா வந்து பஞ்சாயத்தில் பிராது கொடுத்துருக்காங்க, அதனால சம்மந்தப்பட்டவங்க வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்டு நம்ம ப பரமேஸ்வரி பாட்டி ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அந்த இடத்துக்கு பாட்டியும் வராங்க. பஞ்சாயத்தும் கூடும் போது பார்த்தீங்க பஞ்சாயத்து தலைவரும் சொல்கிறாங்க, சேதுபதி ஐயா எவ்வளோ பெரிய ஆள், அவருக்கு அவர் குடும்பத்துக்கு வந்து நான் இப்போ வந்து பஞ்சாயத்து சொல்கிறேன்னு நினைக்கும் போது எனக்கு மனசு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரியை பற்றியும் சொல்கிறாங்க. நீங்களும் எவ்வளோ பெரிய ஆள், ஆனால் வந்து உங்கள் குடும்ப பஞ்சாயத்தையே நான் தீர்த்து வைக்கிறதுக்காக நான் வந்திருக்கேன்னும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னம்மா பிரச்சனை அப்படின்னு சொல்லும் போது, இந்த மாதிரி இந்த கே இந்த குடும்பத்துக்கும் எங்கள் குடும்பத்துக்குமே ஆகவே ஆகாது, அதனால என் பொண்ணு வந்து இவன் பேரன் கூட வாழக்கூடாது, அதனால் நீங்களாக பார்த்து முடிச்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லும் போது, என்னம்மா திடீர்னு வந்து நீங்களா ஒரு முடிவை சொன்னால் அதை எப்படி இது பண்ண முடியும், என்ன பிரச்சனை ஏதுன்னு சொல்லிட்டு விபரமாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி அவங்களோட பிரச்சனையை சொல்லும் போது அவங்க சொல்கிறாங்க, இதுக்கு ஒரு பொண்ணை வந்து நீங்கள் பிரித்து வைக்கணும்னு நினைக்கிறது வந்து ரொம்பவே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாயத்து தலைவரும் சொல்கிறாங்க. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, நான் ஒரு நிமிஷம் உங்ககிட்ட பேசலாமா அப்படின்னு சொல்லும் போது சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாயத்து தலைவரும் சொல்கிறதுனால பாட்டியும் அங்கே நடக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து இந்த மாதிரி அவங்க அம்மா இறந்ததுக்கு நாங்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இவளாக ஒரு முடிவு எடுத்துக்கிட்டா, அந்த இடத்துலையும் எங்களை பேச விடாத தான் இவ வந்து இன்ன வரைக்குமே அதுக்கான தீர்வே வந்து சரியாக வந்து கிடைக்கலையா, இவ எந்த இடத்துலையுமே எங்களுக்கு அந்த நிரூபிக்க ஒரு வாய்ப்பை எங்களுக்கு கொடுக்கவே இல்லை, நாங்கள் தான் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இவளாக ஒரு முடிவை எடுத்துக்கிட்டு எங்கள் குடும்பத்தை போட்டு இன்னைக்கு வரைக்கும் ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டு இருக்கா. அதுவும் இல்லாமல் என்னோட பெத்த மகனை வந்து என் கூட இருக்க விடாத அளவுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்கா, அதையும் நான் தாங்கிக்கிட்டேன். ஆனால் வந்து என் புருஷனோட ஆசையே வந்து இந்த கும்பாபிஷேகத்தை நல்லபடியாக நடத்தி முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் என் புருஷனோட ஆசை. அதை வந்து என் பேரன் வந்து நிறைவேற்றி வைப்பேன்னு சொல்லிட்டு என் புருஷனுக்கு வாக்கு கொடுத்ததுனால அந்த வீட்டுக்கு என் பேரன் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமாயா, ஆனால் அந்த வீட்டுக்கு ஒரு டிரைவராக வந்து போய் வேலை செஞ்சான். என் பேரன் இது வரைக்கும் அவங்கள என்ன நடித்து ஏமாத்தினான்னு சொல்ல சொல்லுங்கய்யா, ஒன்று சொல்ல சொல்லுங்க அவன் மேலே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டியும் வந்து சொல்கிறாங்க. ஆனால் அங்கே சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா ரே கார்த்தி வந்து அந்த குடும்பத்துக்கு நல்லது மட்டுமே தான் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் அந்த குடும்பத்துக்கு எந்த ஒரு கெடுதலும் பண்ணியிருக்கு பண்ணலை. அதனால சாமுண்டீஸ்வரியால் எந்த ஒரு விஷயத்தையும் கார்த்தி மேலே சொல்லவே முடியாது. அப்போ வந்து பாட்டி சொல்கிறாங்க, இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு தான் அவளாக தான் என் பேரனை வந்து அவள் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தா, அதுவும் என் பேரன் வேணாம் தான் சொன்னான், ஆனால் நானும் என் பையனும் வலுக்கட்டாயப்படுத்தி தான் அந்த கல்யாணத்துக்கே சம்மதிக்க வச்சோங்க அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாயத்தில் வந்து பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரியால் எதுவுமே பேச முடியல. அப்போ பஞ்சாயத்து தலைவரும் சொல்கிறாங்க, அப்போ சொல்லுமா, அந்த பையன் இது வரைக்கும் ஏதாவது உங்களுக்கு கெட்டது பண்ணியிருக்கானா அப்படின்னு சொல்லும் போது சாமுண்டீஸ்வரி அந்த இடத்துல தலை குனிஞ்சு தான் நிற்கிறாங்க. ஒன்றுமே சொல்ல முடியல. ஒரு பக்கம் ரேவதியை கூப்பிட்டு பேசுங்கய்யா, என் பேத்திக்கு இதில் விருப்பமே இருக்காது, இவ தான் வந்து இந்த மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரேவதியை கூப்பிட சொல்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி ரேவதியை கூப்பிட போகும்போது ரேவதி கிட்ட எல்லாத்தையும் சொல்லி கூட்டிகிட்டு வராங்க. ரேவதியை மிரட்டியும் கூட்டிகிட்டு வராங்க. நீ மட்டும் அவனை வந்து பஞ்சாயத்தில் வந்து வேணான்னு சொல்லலைன்னா நான் ஏதாவது பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வராங்க. ரேவதியும் எந்த ஒரு விஷயமும் பேச முடியாமல் அந்த இடத்துல வந்து நிற்கிறாங்க. அப்போ பஞ்சாயத்து தலைவர் சொல்கிறாங்க, நீ வந்து உன்னோட தரப்பு நியாயத்தை சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது ரேவதியும் வாய் திறக்காம நிற்கிறாங்க. அப்போ நம்ம சாமுண்டீஸ்வரி கண்ணை காட்டுறாங்க. இதை பார்த்த பாட்டி, நீங்கள் எப்படியாவது அவகிட்ட பேசுங்க, எதுக்காக இவ பேசாமல் இருக்கான்னு எனக்கு தெரியல, எப்படியும் சாமுண்டீஸ்வரி தான் இவளை வந்து ஏதாவது மிரட்டி கூட்டிகிட்டு வந்திருப்பான்ட்டு. அப்போ பாட்டியை பார்த்து முறைக்கிறாங்க. அப்போ ரேவதி வந்து அதிரடியாக ஒரு முடிவு எடுக்கிறாங்க. எனக்கு என் புருஷன் தான் எனக்கு முக்கியம், என் பெரு புருஷன் கூட சேர்ந்து நான் கண்டிப்பாக வாழணும் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு ரேவதியும் அவங்களோட தரப்பு நியாயத்தை வந்து அங்கே சொல்கிறாங்க. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி ரொம்பவே அதிர்ந்து போகிறாங்க. என்ன நான் சொல்லி கூட்டிகிட்டு வந்தேன், நீ என்ன காரியம் பண்ணுற அப்படின்னு சொல்லும் போது, போதுமா, இதுக்கு மேலே நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்கணுன்னு எனக்கு அவசியம் கிடையாது. என் புருஷன் எந்த தப்புமே பண்ணலை, உங்களுக்காக என் புருஷனை நான் இழக்க விரும்பலை, நீங்கள் தான் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்க, அதை விட்டுட்டு இன்னைக்கு வந்து நீங்கள் வேணான்னு சொல்கிறதுக்கு நான் ஒன்றும் நீங்கள் ஆட்டி வச்ச பொம்மை கிடையாது, அதனால என்னோட விருப்பப்படி தான் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் முன்னாடியும் நம்ம ரேவதி அவங்களோட வாக்குமூலத்தை கொடுத்துட்றாங்க. பாட்டியும் பாருங்கய்யா எப்படிலாம் ஏமாற்றி பொண்ணு வந்து மிரட்டி கூட்டிகிட்டு வந்திருக்கா பாருங்க, எப்படி தான் யா பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் அவங்களோட ஆதங்கத்தை அங்கே கொட்டுறாங்கன்னே சொல்லலாம். இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி, நீ என்னை அசிங்கப்படுத்திட்டல அப்படின்னு சொல்லும் போது, இல்லைம்மா எனக்கு வந்து எது முக்கியமோ அதை தான் நியாயமாக பேசியிருக்கேன், நீங்கள் நிதானமாக முடிவெடுக்க விரும்பலை, அதனால நான் வந்து நிதானமாக முடிவெடுக்கணும்னு நினைக்கிறேன், நீங்கள் யாரும்மா எனக்கு டிவோர்ஸ் கொடுக்கறதுக்கு, என்னோட தரப்பு இதுல நான் தான் வந்து முடிவெடுப்பேன், அந்த ரைட்ஸை நான் யாருக்குமே கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி அந்த இடத்துல பேசுகிறாங்க. அப்போ பஞ்சாயத்து தலைவர் சொல்கிறாரு, அம்மா என்னம்மா காரியம் பண்ணுறீங்க, ஒரு பெத்தவங்க பண்ணுற ஒரு விஷயமா, என்னைக்கோ நடந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு நீங்களா வந்து அந்த பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்குறீங்களே, உங்களுக்கே இது நியாயமாக தெரியலையா, நிதானமாக ஒரு முடிவெடுங்க, அந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வோ அதை கண்டுபிடிங்க, அதை விட்டுட்டு பொண்ணோட வாழ்க்கையை அழிக்கிறதுக்கு பார்க்குறீங்களே, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாயத்து தலைவரும் சொல்கிறாங்க. அப்போ நம்ம பஞ்சாயத்து தலைவர் கேட்குறாங்க, சரிம்மா நீ இந்த பையனை வேணாம் சொல்லிட்டு இன்னொரு பையனை நீ பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிற, அப்போ இந்த பொண்ணை வந்து அந்த பையன் டார்ச்சர் பண்ண மாட்டான்னு தான் நிச்சயம், அப்போ நீ அந்த விஷயத்தெல்லாம் எவ்வளோ எப்படி நீ தாங்குவ அதுக்கு பதில் பதில் சொல்லுமா. நீ இது வேண்டாம் சொல்லிட்டு வேற எதுக்கோ ஒன்றுத்துக்கு இது பண்ணி உன்னோட பகையை தீர்த்துக்கிறதுக்காக உன்னோட பொண்ணோட வாழ்க்கையை நீயே அழிக்கலாமா சொல்லு? நாளைக்கு அந்த பொண்ணோட வாழ்க்கை நீ வேற ஒன்று அமைச்சு கொடுக்குற, உன்னோட கௌரவத்தை இது பண்ணி உன்னோட கோவத்தை உன் மனசில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரிலாம் அந்த பொண்ணை நீ பழி வாங்குற மாதிரி தானம்மா. நாளைக்கு அந்த பொண்ணு வாழ்க்கை அதுலேயே சரியில்லாமல் போச்சுன்னா நீ தானே வேதனைப்படுவ. அப்போ இதெல்லாம் நீ பொறுமையாக யோசிக்க மாட்டியா? உன்னோட சுய சிந்தனையால் யோசிமா, யாரோ சொல்லி கொடுக்குறாங்கன்றதுக்காகலாம் யோசிக்காத அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாயத்து தலைவரும் அந்த இடத்துல சொல்லும் போது இதை கேட்ட சந்திரகலா ரொம்பவே கோவப்படுறாங்க. என்ன இது, நம்ம வந்து இவளை பிரித்து வைக்கலாம் பார்த்தா இங்கே வந்து இவளை சேர்த்து வச்சிருவாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்திரகலாவுக்கு அந்த இடத்துல ஆடி போயிடுறாங்கன்னே சொல்லலாம். நம்ம சாமுண்டீஸ்வரியும் செம்ம கடுப்பில் இருக்காங்க. இவளை எப்படியாவது பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இவங்க ஒரு பிளானை போட்டுட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பஞ்சாயத்து தலைவர் என்ன சொன்னார்னா, இது பஞ்சாயத்தோட முடிவு, உங்கள் பொண்ணுக்கு இதில் விருப்பம் கிடையாது, அதனால நாங்கள் அவங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எதையும் நாங்கள் செய்ய மாட்டோம், அவங்களோட விருப்பம் என்னவோ அதுபடியே நடக்கட்டும்னு சொல்லிட்டு பஞ்சாயத்துலேயே தீர்ப்பு கொடுத்துட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. ரேவதியும் பிடிச்சி திட்டுறாங்க, இதுக்கு மேலே என்கிட்ட எதுவுமே கேட்காதீங்க, உங்கள் மேலே இருக்கிற பாசத்துக்காக தான் எல்லாத்தையும் நான் பொறுத்துட்டு இருக்கேன், இதுக்காக வந்து நீங்கள் எல்லாத்தையும் பண்ணணும்னு மட்டும் நினச்சிட்டு இருக்காதீங்க, அதுவும் உங்கள் தங்கச்சி பேச்சை கேட்டுக்கிட்டு நீங்கள் இல்லாத காரியத்தெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, கண்டிப்பாக இதை பற்றி நீங்கள் யோசிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. வான் பண்ணிட்டு பாட்டியும் அந்த இடத்த விட்டு போகிறாங்க. இதுக்கு மேலே என் பேத்தியை நீ ஏதாவது கஷ்டப்படுத்தணும்னு நினச்சின்னா நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் அந்த இடத்த விட்டு போயிடுறாங்கன்னே சொல்லலாம். ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுறாங்க அந்த இடத்துல சாமுண்டீஸ்வரியும் நம்ம சந்திரகலாவும். பாத்தியாக்கா அந்த கிழவிக்கு கொழுப்பை நம்ம என்ன பண்ண அக்கா, இதை வந்து நம்ம கோர்ட்டு மூலயமா டீல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அடுத்த முடிவு இவங்க அடுத்த முடிவு இப்படி எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம சாமுண்டீஸ்வரியோட முடிவுக்கு நம்ம ரேவதியும் வந்து கட்டுப்பட்டு இருப்பாங்கன்றது அப்படியும் நம்ம எடுத்துக்கலாம். இது எப்படி போகுதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்களோட கமெண்ட்களை என்னோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படியே வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருமே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.